திமுகவுக்கு முரட்டு முட்டு கொடுக்க போய் இப்போ திக்கு தெரியாம மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாரு திருமாவளவன். விசிகா கட்சியோட நிலைமை வாழைப்பழம் காமெடி மாதிரி ஆயிடுச்சு. திருமாவளவன் அவர்கள் பேசிய பழைய பேச்சையெல்லாம் நோண்டி எடுத்து சமூக வலைதள பக்கங்கள்ல விசிகாவையும் திருமாவளவனையும் ட்ரோல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பரம்பரை ஊப்பிகால கூட திருமாவளவன் போல திமுகவுக்கு முட்டு கொடுக்க முடியாதுன்னு தமிழ்நாடே சிரிச்சுக்கிட்டு இருக்கு. திருமாவளவன் இப்போ சமீபத்துல ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறார். முதல்ல திமுக கூட்டணியில இருந்துகிட்டு நீங்க எல்லாம் மது ஒழிப்பை பத்தி பேசலாமான்னு மக்கள் கேள்வி கேட்டாங்க. அப்புறம் அதிகாரத்துல பங்குன்னு கேட்டாரு. சரி, மனுஷன் திருந்திட்டாரான்னு பார்த்தா திமுக கூப்பிட்ட உடனேவே பொட்டி பாம்பா அடங்கியும் போயிட்டார். சரி, இந்த மது ஒழிப்பு மாநாடாவது நடக்குமான்னு பார்த்தா அதுக்கு மது ஆலைகள் முதலாளிகளுடைய கூட்டாளிகளை திமுக அந்த மாநாட்டு மேடைக்கு அனுப்பி வைக்குது. அப்புறமே அதோடைய நிலைமை என்னன்றது நம்மளுக்கே புரியும். இந்த சூழ்நிலையில திருமாவளவன் அவர்களுடைய பழைய பேச்சு இப்போ புதுசா ட்ரெண்டா இருக்கு. 2016 சட்டமன்ற தேர்தலில் திருமாவளவன் அவர்கள் மக்கள் நல கூட்டணியில போட்டியிட்டப்ப பல பேச்சுக்களை பேசியிருந்தார். என்னன்னா, மது கொள்கை என்பது மாநில பட்டியலில் இருக்கு, இந்த மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சிகள் முழு மதுவிலக்கை கொண்டு வர முடியும். ஏன் குஜராத்ல கொண்டு வந்திருக்கிறாங்க, பீகார்ல கொண்டு வந்திருக்கிறாங்க, பீகார்ல முடியக்கூடிய இவர்களால் ஏன் தமிழ்நாட்டுல முடியல அப்படின்னு வீரவசனமெல்லாம் பேசியிருந்தார். எப்பன்னா அந்த திமுகவை கட்டுவரியான்களின் கூட்டம், கருந்தேள்களின் கூட்டம்னு சொன்னார் இல்லையா, அந்த காலகட்டத்துல இதையுமே பேசியிருந்தார். அப்புறம் திமுக கூட என்ன இதானுச்சுன்னு தெரியல, அந்த பேச்சுவார்த்தைகள் என்ன கைமாறிச்சு, என்ன மனமாறிச்சோ அதை மனமாறின மாதிரி கைமாறின மாதிரி இவர்கள் தலை கீழா குப்புற கவுந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதே ஸ்டாண்டை திருமாவளவர்கள் இப்ப அர்ரா பல்டி அப்படின்ற மாதிரி மாத்தி பேசிட்டு இருக்கிறார். நாங்க திமுக எதிர்த்துலாம் போராடலங்க, தப்பு தப்பு தப்பு. அப்புறம் முதலாளி கோச்சு போறா இல்லையா, நாங்க மத்திய அரசு எதிர்த்து போராடுறோம். எப்படி டாஸ்மாக் என்ன மத்திய அரசு நிறுவனமா? சட்ட ஒழுங்கு என்ன தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு மத்திய அரசு நிர்வகிக்குதா? என்னங்க இது? பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்க, தமிழ்நாட்டுல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னா அதுக்கும் எங்களாலாம் முடியாது, மேல இருக்கிற மோடியை தான் நீங்க கேட்கணும் அப்படின்றது. சரிங்க, அங்கெல்லாம் சாராய கடையை மூடிட்டாங்க, இங்க சாராய கடை மூடுங்கன்னா எங்களாலாம் முடியாது, இங்க மேல இருக்கிற மோடியை தான் கேட்கணும். ஏங்க, காங்கிரஸ் கட்சியை கேட்டுக்கிட்டா அன்னைக்கு குஜராத்ல மதுவிலக்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. எப்படி மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க? அன்னைக்கு மாநில முதல்வராக இருக்கக்கூடியவர்கள் தான் கொண்டு வந்தாங்க. நீ மாநில சுயாட்சி பேசக்கூடிய திமுக ஏன் அதை பத்தி பேசுறதில்ல? 2G வழக்குல சிக்கிக்கிட்டா மட்டும் எங்கள் மாநில சுயாட்சியை பறிப்பதா அப்படின்னு கேட்கறது.
வேற எதுக்காவது நிதி பெறதுக்காக இருந்தா மட்டும் எங்கள் மாநில சுயாட்சியை பறிப்பதா அப்படின்னு கேட்கறது. இவங்க குடும்பத்தாரில் மத்திய அமைச்சர் ஆக்கிறதா கேட்கறது, எங்கள் மாநில சுயாட்சியை பறிப்பதா அப்படின்னு கேட்கறது. இப்பெல்லாம் அந்த மாநில சுயாட்சி எங்க போச்சு? சாராய கடையை ஒழிக்கிறதுலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுலையும் உங்களுக்கு மாநில சுயாட்சி இல்லையா? மத்திய அமைச்சராக முக அழகிரி ஆக்கிறதுக்கும் தயாநிதி மாறன் ஆக்கிறதுக்கும் கனிமொழியை ராஜ்யசபா எம்பி ஆக்கிறதுக்கும் 2G வழக்குல இருந்து காப்பாத்துறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு மாநில சுயாட்சி கேக்குதா அப்படின்னு திருமாவளவன் கேட்கணுமே. கேட்க மாட்டேன்றாரே மனுஷன், கேட்க மாட்டேன்றாரே, பொட்டிப்பாம்பா அடங்கிறாரு. அந்த அறிவாலயத்துல அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு தெரியலையே. அதிகாரத்துல பங்கு வேணும்னு கேட்டவர் அறிவாலயம் போய் சாஷ்டாங்கமா பல்ட்டி அடிச்சிட்டாரு. இன்னைக்கு விசிகாவுடைய முகம் கிழிஞ்சி அத்தனை பேர் மக்கள் மத்தியில இன்னைக்கு வெளிப்பட்டு போய் நிக்குது. திருமாவளவன் அவர்களுக்கு ஏன் அதெல்லாம் புரியல? ஏன் திமுகவுடைய குற்றச்சாட்டுகளை இவர் சுமந்துகிட்டு இருக்கிறாரு? என்ன அனுகூலம் பெற்றாரு? திமுகவுடைய பழிகளை, திமுக மேல் விழுந்த பழிகள் எல்லாம் துடைப்பதற்கு பாடுபடுறாரு திருமாவளவன் அவர்கள். அப்ப என்ன நடந்துச்சு? எதற்காக திருமாவளவன் இப்பெல்லாம் செய்யறாரு? இங்க என்னன்னா சந்தேகமா இருக்கா இல்லையா? ஏதாவது பொட்டி கிட்டி கைமாறிச்சா சந்தேகம் வருதா இல்லையா? இந்த மாநாடு எதுக்கு? மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னா திமுகவை எதிர்த்து இந்த மாநாடை போடணும். ஆனால் திமுகவை நாங்கள் எதிர்க்க மாட்டோம். திமுக எங்களுடைய முதலாளி கட்சி. இதுதாங்க முதலாளித்துவம். இதுதான் அத்து மீறுறது இல்லை, இதெல்லாம் அடங்கி போறது. இதுதான் அடங்கி போறது, இதுதான் அடங்கி போறது. நீங்க அவங்க எது செஞ்சாலும் கண்டுக்க மாட்டோம், எது செஞ்சாலும் கேள்வி கேட்க மாட்டோம். அதே நடைமுறைப்படி இன்னைக்கு இப்படியும் பணிஞ்சு போறாங்க. அதே இன்னொன்னு வேற நடந்துகிட்டு இருக்கு. 2008ஆம் ஆண்டு மருத்துவர் ஐயா அவர்கள் அன்றைய திமுக அரசிற்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் இன்னைக்கு அப்பெல்லாம் 9 மணிக்கு கடை திறந்திருக்கு, இப்பெல்லாம் 12 மணிக்கு, 9 மணிக்கு ஒரு கடை திறந்ததை 10 மணியா மாத்துறாங்க. அப்ப இனிமேட்டு கடைகளை, புதிய கடைகளை துறக்க மாட்டோம் என்று வாக்குறுதியை கொடுத்ததார் யாரு? முதலமைச்சர் கருணாநிதி. அன்றைய முதலமைச்சர் கருணாநிதி செய்தி குறிப்புல டாக்டர் ஐயா அவர்களின் வலியுறுத்தலின் பெயரில் செய்தி குறிப்பு வந்துச்சு. திருமாவளவன் தன்னை ஒரு பெரிய ஆளுமையா காட்டிக்கிறாரே, செய்ய முடியுமா அவரால? செஞ்சு காட்ட முடியுமா அவரால? அவருடைய ஆளுமையா இருந்திருந்தா முடியாது இல்ல. அப்ப நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க என்பதை தெரிஞ்சுக்கங்க. பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு வீதிக்கு வீதி சாராய கடை திறந்திருப்பாங்க. அன்னையிலிருந்து பாமக கொடுத்த அழுத்தத்தின் பெயர்னாலேயே இன்னைக்கு சாராய கடைகள் மட்டுப்பட்டு போயிருக்கு. நேரம் 12 மணிக்கு வரைக்கும், 12 மணிக்கு தான் கடை திறக்கணும் என்கின்ற சூழ்நிலையை உருவாக்கியது பாட்டாளி மக்கள் கட்சி. சாலையோரம் இருந்த கடைகளை மூடியது பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த மாதிரியான வரலாறு எல்லாம் விசிகாவுக்கு இருக்க? விசிகாவுக்கு இருக்க வரலாறு. சாராய ஆலை முதலாளிகளை கொண்டு வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினார் என்பது திருமாவளவனுடைய வரலாறா நாளைக்கு பொன் எழுத்தால பொறிக்கப்படணும்.
பொன்னெழுத்தால பொறிக்கப்படணும். யாரை காப்பாற்றுவதற்கு திருமாவளவன் இப்படியான வேலையை செய்கிறார்? அதனால் திருமாவளவனுக்கான அனுகூலம் என்ன? என்ன ஆதாயம் பெற்றார் திருமாவளவன் அவர்கள்? ஏதேனும் ஒரு ஆதாயத்தின் பேரிலேயே இந்த மாநாடை நடத்துறாரு. திமுக மீது விழக்கூடிய பழிகளை திசை திருப்புவதற்காக, திமுக மீது மக்களின் கோபத்தை திசை திருப்புவதற்காக திருமாவளவன் கன கச்சிதமாக திமுக எழுதி கொடுத்த கதை திரைக்கதை வசனத்தின்படி நடிச்சுக்கிட்டு இருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அக்டோபர் 2ஆம் தேதிக்கு அப்புறம் மதுக்கடைகள்லாம் மூடுவீங்களா? அக்டோபர் 2ஆம் தேதிக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல சாராயமே இருக்காதா? திருமாவளவன் அவர்கள் எடுத்த முயற்சியை நாங்க பாராட்டுறோம். ஆனால் அதுல ஏன் திமுகவை அழைக்கணும்? அரை நூற்றாண்டு காலமாக மதுவிற்கு எதிராக போராடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இவர்களுக்கு சாதிய கட்சியா? எந்த மத பாமக? எந்த பாமக? இவர் யாருக்கு அம்பேத்கர் விருது சுடர் விருது கொடுத்தாரோ, ஆனால் அம்பேத்கருக்கு அடுத்தபடியாக பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காக பெரும் பங்காக போராடியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் என்று இது சொன்ன அதே திருமாவளவன் பாமகவை சாதி கட்சின்னு சொல்றாரு. என்னமோ யாரிடமோ சன்மானத்தை பெற்றுக்கிட்டு தான் திருமாவளவன் இப்படியான பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறார். அதுதான் உண்மை. மதுவுக்கு எதிராக போராடக்கூடிய பாமக இல்லாம மது ஆலைகளை நடத்தக்கூடிய திமுகவை வைத்து எதற்காக இந்த நாடகம் நடத்துறீங்க? எதற்காக இந்த நாடகம்? திசை திருப்புகின்ற வேலையை கணக்கச்சிதமா செய்யறாங்க பாஜக. இப்ப மத்திய அரசு இப்படியே சொல்லி சொல்லி எத்தனை ஆண்டு காலத்திற்கு மக்களை ஏமாற்ற போறீங்க? பாஜக எதிர்க்கிறோம், பாமக எப்படி இருக்கு? பாஜகவை நீட்டு விவகாரத்துல, என்எல்சி விவகாரத்துல, தமிழர் விரோத போக்கு விவகாரத்துல எதிர்க்கதா இல்லையா? உங்களை மாதிரி திமுக விட்டு அடிபணிந்து போன மாதிரி அடிபணிஞ்சு போயிருக்கா? ஆனால் நீங்க ஏன் இப்படி தமிழருடைய உரிமையை நசுக்கக்கூடிய வேலைகளை செய்றீங்க? இது எவ்வளவு பெரிய அபத்தம், ஆபத்து என்பது திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா? இதனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் யார்? நலிந்த மக்கள் தானே, ஒடுக்கப்பட்ட மக்கள் தானே. ஏன் இதெல்லாம் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா? அப்ப அந்த மக்கள் எப்படி அழிஞ்சாலும் பரவாயில்ல, தனக்கு ஆதாயம் கிடைச்சால் போதும்னு திருமாவளவன் இப்படியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு அவருடைய முகத்திரை கிழிந்து தொங்குது. தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கணைகளை திருமாவளவனுக்கு எதிராக தொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமேலும் இவர்களுடைய நாடகம் எடுபடாது என்பதற்கு சாட்சி இந்த சாராய முதலாளிகளினோடு கூட்டணி சேர்ந்துகிட்டு திருமாவளவன் நடத்தக்கூடிய நாடகம்.